ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி வந்து கிச்சன் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிச்சன் க்ளீனிங்னா எல்லா ஷெல்ஃபும் நான் வந்து எடுத்து க்ளீன் பண்ண போகிறதில்ல. நாங்கள் வந்து இந்த க்ரோசரிஸ் வச்சுருக்கிற ஷெல்ஃபு மட்டும்தான் க்ளீன் பண்ண போகிறேன். அது கூடவே கவுண்டர் டாப்பும் சேர்த்தி க்ளீன் பண்ணி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனோட நிலமை இப்படி தான் இருக்குது. ஒன்றுமே செஞ்சுட்டு இல்லை, அப்படியே க்ளீன் பண்ணாமல் அப்படியே இருக்குது கிச்சன். ஏன்னா பிஃபோர் ஆஃப்டர் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சமாவது டிஃப்ரென்சஸ் தெரியணும். அதனால ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனோட கவுண்டர் டாப்பும் அந்த க்ரோசரிஸ் வச்சுருக்கிற ஷெல்ஃபும் இப்படி தான் வந்து இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஷெல்ஃபெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி. ஷெல்ஃபில் மொத்தம் வந்து மேலே இருக்கிற ஷெல்ஃபில் நாங்கள் அந்த பேப்பர் விரிக்காதனால ஃபுல்லாகவே டஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி கீழே வச்சுருக்கிற அந்த இதெல்லாமே வந்து நியூஸ் பேப்பர் போட்டிருக்கிறதுனால அதிக டஸ்ட் இல்லை. ஆனால் நியூஸ் பேப்பர் எல்லாமே போக தொடங்கிருச்சு. இது பார்த்திங்கன்னா பெரிய ஷெல்ஃபு. இதில் வந்து நாங்கள் கடப்பக்கல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து எவ்வளோ வெயிட்டு வேணாலும் தாங்கும். மற்ற ரெண்டு பக்கமும் நாங்கள் வச்சுருக்கிறது, அதாவது இந்த கவுண்டர் டாப்போட ரெண்டு சைடும் வச்சுருக்கிறது வந்து சாதா சிமெண்ட்லேயே நமக்கு வேணுங்கிற மாதிரி டிசைன்ஸ் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அந்த பெரிய ஷெல்ஃப் வந்து ஃபுல்லாகவே கடப்பை தான். அந்த கடப்பைக்கல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். க்ளீன் பண்ணனால நல்லா நீட்டாக இருக்கும். அதில் வந்து பேப்பரெல்லாம் விரிக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் பேப்பர் நாங்கள் வந்து விரிச்சிருக்கிறோம். சும்மா தண்ணி வச்சு தொடச்சோம்னாலே நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஷெல்ஃபு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த விண்டோவுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால அந்த டஸ்டெல்லாம் வரும். அதுவும் இல்லாமல் நாங்கள் எந்த கபோர்டெல்லாம் போடல, சும்மா அப்படியே ஷெல்ஃப் இருக்குது. இப்போ இந்த ஷெல்ஃப் வந்துட்டு மேலேருந்து கீழே வர பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா பாக்ஸஸுமே அப்படியே அடுக்கி வைக்காமல் எல்லாமே மாறி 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 தான் இருக்குது. இந்த பாக்ஸில் எல்லாமே நாங்கள் எல்லா சாதனம் ஃபில் பண்ணிக்கிறோன்னா இல்லை, சும்மா அம்மா இந்த மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர அந்த பில்லுகள் எல்லாம் வந்து சில டப்பாவுகளெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க பாக்ஸஸ்லையெல்லாம். அது எல்லாமே எடுத்து இன்றைக்கி ஃபுல்லாக டீப் க்ளீன் வந்து பண்ணி கொடுக்கணும். எங்கள் வீட்டில் டீப் க்ளீன் பண்ணுறதே நான் தான். வீடாக இருந்தாலும் சரி, அந்த கிச்சனாக இருந்தாலும் சரி. ஆனால் ஃப்ரிட்ஜை மட்டும் க்ளீன் பண்ண மாட்டேன். பாக்கி உள்ள எல்லா இடமுமே என்னால் டீப் க்ளீன் வந்து பண்ணுறது நான் தான். இது வந்து அம்மாவுக்கு டைம் வந்து இருக்காது. காலையில் நேரத்தில் வேக வேகமாக சமைக்கும்போது இந்த பாக்ஸஸ் எல்லாம் மாறி தான் இருக்கும். நான் என்ன தான் அதை கரெக்டாக க்ளீன் பண்ணி நீட்டாக்கி கொடுத்தனாலும் திரும்பவும் ரெண்டு நாள் ஆகும்போது ஃபஸ்ட்டு மாதிரி ஆயிரும். ஆனால் அந்த தூசியெல்லாம் நம்ம ஒரு டைம் தட்டி விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அதை வந்து க்ளீன் பண்ண வேண்டாம், அது அப்படியே வந்து செட் ஆகி இருக்கும். ஆனால் பாக்ஸஸ் வந்து நம்ம அடிக்கடி எடுக்கும்போது அது இருக்கிற இடத்துல வச்சுட்டோன்னா அது அதிகமாக வந்து அதுலேயும் வேலை இருக்காது.
நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணினேன்னா, மேலே இருக்கிற ஷெல்ஃபை வந்துட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாக டஸ்ட்டாக தான் இருக்குது. டஸ்ட்டு எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். நம்ம ஈரத்துணி இப்போவே போட்டோன்னா அந்த ஷெல்ஃபில் எல்லாம் அந்த அழுக்குனால அந்த ஈரம் படும்போது அந்த பெயிண்டோட கலர் ஃபுல்லாகவே அழுக்காயிரும். அதனால என்ன பண்ணனேன்னா ஃபஸ்ட்டு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தண்ணி தொட்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டேன். நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த மேலே வைக்கிற ஷெல்ஃபில் உள்ள பாத்திரங்கள் வந்துட்டு தண்ணி வச்சு நல்லா அந்த தூசியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை அந்த இடத்துல வந்துட்டு அடுக்கி வச்சுட்டேன். அந்த பாத்திரமெல்லாம் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாத பாத்திரம், நிறைய பேர் வரும்போது சமைக்கிறதுக்கு மட்டும் எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற ஷெல்ஃப் எல்லாமே நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற சாதனம் தான் வச்சுருக்குறோம். அதனால் அதை ஃபுல்லாகவே எல்லா ஷெல்ஃபில் இருக்கிறதுமே ஃபஸ்ட்டு எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். எப்படியும் நிறைய இந்த பாக்ஸஸ் இருக்கிறதுனால வேற ஒரு இடத்துல மாற்றி வச்சுட்டு திரும்ப அந்த இடத்துல எடுத்து வைக்கிறது கஷ்டம். நான் ஒரு ஆளே தான் மேலே ஏறணும் கீழே இறங்கணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்துட்டு ஷெல்ஃபில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கவுண்டர் டாப்பில் ஃபுல்லாக வந்து நிரப்பி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணுன்னா வேகம் வந்து ஃபுல் ஷெல்ஃபையும் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நான் ஒரு டைம் மேலே ஏறினேன்னா எல்லா பாக்ஸஸுமே வந்து அடுக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாக நிரத்தி வச்சாச்சு. ஃபுல் ஸ்பேஸுமே அந்த சாதனமெல்லாம் பிடிச்சிருச்சு. நல்ல வேளை மேலே இருக்கிற ஷெல்ஃப் மட்டும்தான் நாங்கள் வந்து நியூஸ் பேப்பர் போடலை. மற்றபடி கீழே இருக்கிற எல்லா ஷெல்ஃப்லேயும் நியூஸ் பேப்பர் போட்டதுனால தூசி இல்லை, அது எல்லாமே அந்த நியூஸ் பேப்பர் எடுத்ததுமே அப்படியே வந்துருச்சு. அப்படி இல்லைன்னா அது இந்த ஷெல்ஃப்லேயும் ஃபுல்லாக வந்து தூசி ஆகிருக்கும். பின்ன ரெண்டு வேலை தான். என்ன பண்ணேன்னா ட்ரை கிளாத்தில் வந்து துடைக்கல, தண்ணி தொட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு இப்போ வந்து ஃபுல் ஷெல்ஃப்லேயுமே ஷீட் விரிக்கிறதுக்கு பதிலாக அக்காவோட மேரேஜுக்கு அடித்த நிறைய பத்திரிக்கை வந்து இருந்துச்சு. அது வந்து தௌசண்ட் அந்த பத்திரிக்கை அடித்தோம்னா நமக்கு வந்து ஒரே ரேட்டு தான். அது நூறோ என்னமோ பத்திரிக்கை வந்து வேஸ்ட்டாக தான் இருந்தது. அதை ஏன் இனி வேஸ்ட் ஆகுது, இது மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஷெல்ஃபில் வந்து நான் ஃபுல்லாகவே வச்சு விட்டுட்டேன். கரெக்டாக இருந்தது. நீங்களும் இது மாதிரி வேஸ்ட்டு பத்திரிக்கையெல்லாம் இருந்ததுன்னா எடுத்து வச்சுட்டு இது மாதிரி ஷெல்ஃபுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். டேப் மட்டும் போட்டு ஒட்டி விட்டுட்டோன்னா போதும், அது அப்படியே நின்றுக்கும். அதுக்கப்புறமா ஃபுல்லாக எல்லா ஷெல்ஃப்லேயும் போட்டுட்டு கீழே அந்த க்ரோசரிஸ் பாக்ஸ் வைக்கிற, அதாவது கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வைக்கிற அந்த பாக்ஸஸ் வைக்கிறதுக்கு மட்டும் எங்கிட்ட வந்து ஒரு சதுரமாக ஸ்கொயராக ஒரு தர்மாக்கோல் வந்து கிடச்சிது. அதை நடுவில் மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த இடத்துல வச்சு விட்டுட்டேன். அது வந்து ஏன்னா ஒரே மாதிரி பாக்ஸஸ் இருக்கும்போது அது வைக்கும்போது கொஞ்சம் நீட்டாக அழகாக இருந்தது. அதனாலே நான் வந்து அதை வந்து செட் பண்ணிட்டேன். அந்த க்ரோசரிஸ் பாக்ஸ் வைக்கிறதுக்கு கொஞ்சம் அந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை தூள் இதெல்லாம் வச்சுருந்தோம். அதுக்கும் வந்துட்டு ஒரு ஒயிட் கலர் பேப்பர் கிடச்சிது.
அதை வந்து வச்சுட்டு டேப் வச்சு ஒட்டி விட்டுட்டேன். இப்போ இந்த சைடு குட்டி குட்டி ஷெல்ஃப்லையெல்லாம் வந்து நாங்கள் அதிகமாக எடுத்து வைக்கிற மாதிரி பொருள் எல்லாமே வச்சு அரேஞ்ச் பண்ணி ஷெல்ஃபோட ஒர்க் வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா கவுண்டர் டாப்பில் உள்ள இந்த ஆயில் பாட்டில் வைக்கிறது, பக்கத்தில் உப்பு ஜாடியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அந்த பனியாரக்கல் அதுக்கு மேலே உப்பு ஜாடி அந்த ஓரத்துலேயே தோசைக்கல்லையும் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வுக்கும் இந்த உப்பு ஜாடிக்கும் இடையில ஆயில் ட்ரேவையும் வச்சுட்டு அந்த கத்தியெல்லாம் போட்டு வச்சுருக்கிற ஸ்டாண்டையும் வச்சாச்சு. இப்போ கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மிக்சியும் அதுக்கு பக்கத்தில் வெஜிடபிளோட ரெண்டு ட்ரேவை மட்டும் எடுத்து கெட்டிலும் இந்த உப்பு ஜாடி போடுறதுக்கும் அங்கே வந்து செட் பண்ணியாச்சு. ஃபுல் கிச்சனும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.